ஏகேஜியின் தீர்க்கமான பார்வை போல இலக்கு என்பது அனல் கொண்ட ஒரு தேடல். பல தடைகள் வரலாம், பாதை விலகலாம், ஆனால் நீ கொண்ட எண்ணம் விலகாமல் நிற்க வேண்டும். உன் முயற்சியின் வேர்கள் மண்ணை துளைத்து வானை நோக்கி வளரும் விருட்சமாய் உயர்ந்து நிற்கட்டும். புயல் அடிக்கும் நேரத்தில் நிலை குலையாத சித்தார்த்தின் சிந்தை போல உன் உறுதி இருக்கட்டும். அறம் காக்கும் போரில் நீ எடுக்கும் முடிவுகள் அஞ்சா நெஞ்சுடன் கூடிய தெளிவை பெறட்டும்.
சத்தியத்தின் வாள் உன் கைகளில் இருக்க வெற்றி உனதன்றி வேறு யாருக்கு?
சக்கர வியூகம் வந்தாலும் துருணி நிற்கும் அபிமன்யுவின் வீரம் உனக்குள் ஒளிரட்டும். கடினமான சவால்களை கண்டு அஞ்சாதே. அவைதான் உன் திறமையை தீட்டும் களங்கள். தனி ஒருவன் நினைத்து விட்டால் காலத்தின் சட்டம் மாறும், சரித்திரம் பிறக்கும். நீ நினைத்தால் எதுவும் நடக்கும். உன் இலட்சியமே உன் ஆயுதம்.